நவம்பர் 6, 2024 சிந்துமுந்துறை பகுதியில் மாநகராட்சி சுடுகாட்டுக்கு எய்த்தால உள்ள சாக்கடை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது சாக்கடை சுத்திகரிப்பு பாருங்க. சாக்கடை எல்லாம் உள்ளே போய் அதுவே உடைஞ்சி அதுவே அப்படியே தாமிரபரணிக்குள்ளே டைரக்டாக போகுது. இதுதான் இன்னைக்கு நவம்பர் 6ஆம் தேதி இல்லை, எப்போதும் உள்ள நிலைமை. ஆனால் 10ஆம் தேதி மாண்புமிகு நீதி அரசர் வந்து இதை பார்வையிட வாரார்னு சொன்னோடனே எங்கள் அவசர கோலத்தில் இதை நல்லதை போல இயங்குவதை போல காட்டுறதுக்கு வேலைகள் நடக்குது. அந்த உண்மையை தெரிவிச்சுக்கிற இங்கே பாருங்க, சாக்கடைகளை பாருங்க, எப்படி தண்ணி அங்கே பாருங்க, நேர தாமிரபரணியில் போகுது. இதான் சுத்திகரிப்பான். இங்கே பாருங்க சாக்கடை, இதான் ஜங்ஷன் பகுதி. சாக்கடை எல்லாம் வந்து நேர தண்ணியில் கடல் போல கலக்கு, கடல் போல. இதை தான் குடிக்கிறோம், இதை தான் குளிக்கிறோம். இன்னைக்கு அவ்வளோ நிலைமை. இது யாராவது பார்க்குற யாராவது ஜட்ஜி நீதிபதிகளுக்கு முக்கியமாக அனுப்புங்க. நிறைய வக்கீலுக்கு அனுப்புங்க. அவங்களுக்கு வந்து நீதியரசருடைய ஃபோன் நம்பர் தெரிஞ்சிருக்கலாம், இதை அனுப்பலாம். அதே போல் உங்கள் எம்எல்ஏ, எம்பி, அதே போல் சிஎம்க்கு கூட அனுப்புங்க. ஏண்டா இங்கே நடப்பு அங்கே தெரியாமல் கூட இருக்கலாம். இது வந்து 60 லட்ச மக்களின் வாழ்வாதாரம், அதுமே 4 மாவட்டத்தின் குடிநீர் ஆதாரம். இப்படி சாக்கடையை கலந்தா இந்த விஷத்தன்மையினால மீன்கள் கிடையாது, நண்டு சின்ன வகை நண்டுகள் கிடையாது, நிறைய வகை மீன்கள் இருந்தது இல்ல, நிறைய மூலிகை செடிகள் இருந்தது இல்ல. நாளைக்கு இந்த தண்ணியும் இல்லாம போயிருங்கிற அக்கறையில தான் சொல்றோம். இது நீதியரசர் பார்வையிட வாரார். எங்கேயுமே அப்படி நடந்ததில்லை. நீதியரசரே நேர பார்வையிட வாரார்னு அது தெரிந்த உடனே சில வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதை மறைப்பதற்கு சுட்டி காட்டுகிறேன். அதனால இதை பார்க்கறத உடனே ரொம்ப அவசரம் அந்த செய்தி. அதனால இதை பார்க்குற எல்லாருமே உங்களுக்கு தெரிந்த அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், அரசு ஊழியர்கள், எம்பி, எம்எல்ஏ, பிஏ, நீங்க ஓட்டு போட்ட எம்பி, எம்எல்ஏ எல்லாருக்கும் அனுப்புங்க. இது வந்து நீதியரசர் கையில கிடைக்கணும். இதுக்கு நிரந்தரமான தீர்வு வரணும் தாமிரபரணிக்குன்னு தான் இந்த பதிவை போடுறேன். தயவு செய்து அனுப்புங்க. உங்க பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். நீங்க அனுப்புறதுனால கூட ஒரு நல்லது நடக்கலாம். உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாக அது நடக்கலாம்னா உங்களுக்கு தெரிந்த எல்லாருக்கும் அனுப்புங்க. தயவு செய்து இந்த ஒரே ஒரு பதிவை எல்லாருக்கும், உலகமெங்கும் இருக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அனுப்புங்க. 234 எம்பி எம்எல்ஏக்கும் அதே போல 39 எம்பிகளுக்கும் அனுப்புங்க. முடிந்தா சிஎம், பிஎம் எல்லாருக்கும் அனுப்புங்க. தாமிரபரணியை காப்பாத்துங்க. கத்துறேன், நதியை விரும்புற, தண்ணீர் வேண்டுகிற ஒவ்வொருத்தரையும் கேட்டுக்கிறேன், எல்லாருக்கும் அனுப்புங்க.